வேல் முருகனுக்கு அரோகரா. என் செல்ல பிள்ளையே, இன்று உனக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நாள். நிச்சயம் உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். உன்னுடைய வாழ்க்கையை நீ வெறுத்தது போன்ற உணர்வு உண்டாகி இருக்கின்றது. ஆனால் அத்தனையும் மாறிவிடும். என் தங்கமே, அனைத்தும் மாறி நீ சந்தோஷமான வாழ்வில் குஷியான பாதையில் பயணம் செய்ய போகின்றாய். உறவுகளை நம்பி ஏமாந்து விட்டோமே, மீண்டும் ஒரு புது உறவா என்று கலக்கம் கொள்ளாது. எத்தனை உறவுகள் போனாலும் புது உறவுகள் வந்து கொண்டேதான் இருக்கும். வாழ்க்கையில் யாரும் இல்லாமல் தனிமையில் வாழ்வது கடினம்தான் தங்கமே. தனிமை என்னும் கொடியதை இத்தனை நாளாய் நீ அனுபவித்து விட்டாய். இனி எந்த சஞ்சலமும் இல்லாமல் உன் வாழ்க்கையை வாழப்போகின்றாய். சந்தோஷத்தை காண காத்து கொண்டிரு. மாபெரும் சந்தோஷம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. அப்பா, நான் மகிழ்ச்சியான இருப்பேன் என்று சொல்லுகிறீர்கள். ஆனால் எனக்கு சந்தோஷம் என்ற வார்த்தைக்கே வாழ்க்கையில் இடமில்லாமல் போய்விடும் என்ற பயமே எனக்கு வந்துவிட்டது என்று கூறுகிறாய் அல்லவா தங்கமே? எதை பற்றியும் நினைத்து வீணான கவலை கொள்ளாதே. உன் அப்பா நான் ஒரு தீர்மானமான முடிவு எடுத்து விட்டேன். பல உறவுகளை நம்பி ஏமாந்து விட்டாய். உண்மை என்று நம்பியது அனைத்தும் பொய்யாகி விட்டது என அறிந்து நீ மனம் நொந்து இருக்கின்றாய். உன் மனதில் இருக்கும் அத்தனை வலிகளும் எனக்கு தெரியும். உன்னுடைய மனதில் இருக்கும் பாரங்களும் சுமைகளும் கஷ்டங்களும் ஆற முடியாதது, அழிக்கவும் முடியாதது. அத்தனை வலிகளையும் அத்தனை துரோகங்களையும் அழிக்கும் வழியாக புது உறவு உன்னுடன் இணைய ஆசைப்படுகின்றது. தங்கமே, அது என் மூலமாக வரக்கூடிய உறவாக இருந்தாலும் உன் மீது உயிரையே வைத்திருக்கும் உறவு. இந்த உறவின் மீது நீயும் பாசம் வைத்திருப்பாய். நிச்சயமாக முதலில் நீ இந்த உறவை கூட நம்பாமல் இருப்பாய். ஆனால் அந்த அன்பிற்கு படிப்படியாக மனமிறங்கி அந்த அன்பிற்கு அடிமையாகி விடுவாய். வலிகளை மறந்து இந்த உறவால் புன்னகைக்க போகின்றாய். எப்பொழுதும் முதலில் மட்டுமே வைத்து கொண்டிருந்த நீ மனதளவில் சிரித்து பழக போகின்றாய். நான் அனுப்பும் புது உறவுடன் இந்த உறவு உன்னை ஏமாற்றலாமல் அருகிலேயே இருந்து உனக்கு பக்கபலமாய் நிற்கும். உன் அப்பா மீது நம்பிக்கை வை. இனி உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்தும் நல்லதாகவே நடத்தி வைப்பது இனி என்னுடைய பொறுப்பு. இந்த பௌர்ணமியில் நான் வாக்களித்து விட்டேன். அவை நிச்சயமாக நடந்தே தீரும். ஓம் முருகா போற்றி போற்றி.